திருச்சிற்றம்பலம். பதினோராம் Thirumurai காரைக்காலம்மையார் அருளிச் செய்த ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம், பண் இந்தளம், ராகம் மாயாமாளவகௌளை, ஏகதாளம், பாராயண முறையில் ஓதப்பெறுகின்றது. திருச்சிற்றம்பலம். எட்டி இலவம் ஈகை சூறை காரை படர்ந்தெங்கும் சுட்ட சுடலை சூழ்ந்த கள்ளி சோர்ந்த குடற்கௌவ பட்ட பிணங்கள் பரந்த காட்டில் பறை போல் விழிகட்பே கொட்ட முழவம் கூளி பாட குழகல் ஆடுமே. நிணந்தான் உருகி நிலந்தான் நனைப்ப நெடும்பர் குழிகட்பே துணங்க எறிந்து சூழும் நோக்கி சுடலை நவிழ்த்தெங்கும் கணங்கள் கூடி பிணங்கள் மாந்தி கழித்த மனத்த வாய் அணங்கு காட்டில் அனல்கை ஏந்தி அழகன் ஆடுமே. புட்கள் பொதுத்த புலால் வெண்தலையை புறமே நரிகௌவ அட்கென்றழைப்ப ஆந்தை வீச அருகே சிறு கூகை உட்க விழிக்க ஓமன் வெருட்ட ஓரி கதித்தெங்கும் பிட்க நட்டம் பேணுங்கிறைவல் பெயரும் பெருங்காடே. செத்த பிணத்தை தெளியாதொரு பேய் சென்று விரல் சுட்டி கத்தி உருமி கனல் விட்டெறிந்து கடக்க பாய்ந்து போய் பத்தல் வயிற்றை பதைக்க மோதி பல பேயிரிந்தோட பித்த வேடம் கொண்டு நட்டம் பெருமான் ஆடுமே. முள்ளி தீந்து முளரி கருகி மூளை சொரிந்துக்கு கள்ளி வற்றி வெள்ளி பிறங்கு கடுவெங்காற்றுள்ளே புள்ளி உழைமான் தோலொன்றொடுத்து புலித்தோல் பியர்கிட்டு பள்ளி இடமும் அதுவேயாக பரமன் ஆடுமே. வாழை கிளற வளைவாழையிற்று வண்ண சிறு கூகை மூளைத்தலையும் பிணமும் விழுங்கி முரலும் முதுகாட்டில் தாவிப்பனையின் இலை போல் மயிர்கட்டடல்வாய் அடல்கட்பே கூளிக்கணங்கள் குழலோடு எம்ப குழகல் ஆடுமே.
நொந்திக் கிடந்த சுடலை தடவி நுகரும் புழுக்கின்றி சிந்தித்திருந்தங்குறங்கும் சிறுபேய் சிரமப்படுகாட்டில் முந்தி அமரர் முழவில் ஓசை முறைமை வழுவாமே. அந்தி நிறுத்தம் மணல் கை ஏந்தி அழகல் ஆடுமே. வேகள் ஓங்கி வெண்முத்துதிர வெடிகொள் சுடலையுள் ஓயும் குருவில் உலறு கூந்தல் அலறு பகுவாய பேய்கள் கூடி பிணங்கள் மாந்தி அணங்கும் பெருங்காட்டில் மாயல் நாட மலையான் மகளும் மருண்டு நோக்குமே. கடுவன் உகழும் கழைசூழ் பொதும்பில் கழுகும் பேயுமாய் இடுவெள் தலையும் ஏமப்புகையும் எழுந்த பெருங்காட்டில் கொடுவெண் மழுவும் பிறையும் ததும்ப கொள்ளில் ரிசை பாட படுவெள் துடியும் பறையும் கரங்க பரமன் ஆடுமே. குண்டை வயிற்று குறிய சிறிய நெடிய பிறங்கற்பேய் இண்டு படல்த இருள் சூழ்மயான தெரிவாயிற்று பேய் கொண்டு குழவி தடவி வெருட்டி கொள்ளில் ரிசை பாட மிண்டி மிளிர்ந்த சடைகள் தாழ விமலல் ஆடுமே. சூடும் மதியம் சடைமேல் உடையார் சுழல்வார் திருநட்டம் ஆடும் அரவம் அறையில்லாத்த அடிகள் அருளாலே காடு மலிந்த கனல்வாயிற்று காரை கார்பேய்தல் பாடல் பத்தும் பாடியாட பாவம் நாசமே. ஏ திருச்சிற்றம்பலம்.